சாமியே சரணம் ஐயப்பா. எல்லாருக்கும் வணக்கம். ஜாதகம் ஜாதகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் வந்து ஆணாகவும் பிறக்கிறாங்க, பெண்ணாகவும் பிறக்கிறாங்க. அப்படி பிறக்கும் பொழுது எல்லாமே நல்ல முறையில் தான் வளர்கிறாங்க. தாய் தந்தை சொல்ல கேட்டு நல்ல மாதிரி தான் வளர்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே பார்க்கும் பொழுது நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளாகப்பட்டது அனுபவிக்கிறாங்க. என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் ரொம்ப மக்கள் வந்து அவஸ்தைப்படுறாங்க. அது வந்து ஒவ்வொரு கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து பிறவி பிறவி குணம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. அதனால் அவங்களுக்கு உண்டான ப பலன்களாகப்பட்டது நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் எதிர்கொண்டு எப்படி சமாளிக்கிறது, எப்படி அதில் வந்து நம்ம வெற்றி பெறுறது, இதுலேருந்து நம்ம சமாளித்து எப்படி நம்ம வர்றது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ஈஸியாக முறையில் உங்களுக்கு நான் எப்படி நான் எடுத்து சொல்கிறேன். உங்களுடைய வெற்றி பயணத்தை ஈஸியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.